எப்பேற்பட்ட வசதி படைத்த மனிதனாக இருந்தாலும் சரி, பலம் பொருந்தியவராக இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகாரம் ஆட்சியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவர்களாலேயும் போனால் திரும்ப பெற முடியாத ஒன்றில் ஒன்று இந்த நேரமும் நாளும். வெறும் நாளை மட்டும் காட்டக்கூடியது அல்ல இந்த நாட்காட்டி. நம்ம வீட்டோட பொருளாதார நிலையையும் நிதி நிலையையும் நிர்ணயம் செய்யக்கூடியது. ஏன் உடல் ஆரோக்கியத்தில் கூட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. நல்லவங்க செய்யாததை கூட நாளும் கோளும் செய்யும் அப்படிம்பாங்க. அந்த நாட்களை சுமந்து வரக்கூடிய இந்த கேலண்டரை எந்த திசையில வைக்கணுமோ அந்த திசையில தான் வைக்கணும். அதே போல ஒருவருடைய நல்ல நேரத்தை காட்டக்கூடியது இந்த கடிகாரம். இந்த கடிகாரம் வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த கடிகாரமும் கேலண்டரும் எந்த திசையில இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். வாஸ்து சாஸ்திரம் படி பார்த்தீங்கன்னா வீட்டோட கதவுக்கு பின்னால ஒருபோதும் கேலண்டரை மாட்டி வைக்கவே கூடாது. வீட்டோட நிலக்கதவு இருக்கு இல்லையா, அந்த நிலக்கதவுல குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வாசம் செய்யும் அப்படிம்பாங்க. அப்ப இதுக்கு பக்கத்துல நம்ம கேலண்டரை வந்து நம்ம மாட்டி வைக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, இது குடும்ப உறுப்பினர்களோட உடல் நலத்தை ரொம்ப மோசமாக பாதிக்க செய்யும் இந்த இடத்துல மாட்டி வச்சிங்க அப்படின்னா. அதனால காலண்டர் வந்து அந்த இடத்துல மாட்டக்கூடாது. அடுத்தது கேலண்டரில் அந்த ஷீட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு பேப்பராக பறந்துக்கிட்டு இருக்கும் சில சமயம். அது மாதிரி பறந்தது அப்படின்னா அபசகுணம் அப்படிம்பாங்க. அதில் வந்து ஒரு சின்ன பின்னு ஆட்டம் குத்தி வச்சிருங்க காற்றுல பறக்குது அப்படின்னா. அடுத்தது சுவாமி படங்கள் போட்ட கேலண்டரை வந்து பூஜை அறையில் மாட்டி வைக்கிறேன், நான் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அதில் சாமி படம் இருக்குங்கிறதுக்காக அதை வந்து பூஜை படங்களோட வச்சு அதை பூஜை செய்யக்கூடாது. ஏன்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த வருடம் முடிஞ்சதும் நம்ம அதை தூக்கி போட்டுருவோம். அப்படி நம்ம தூக்கி போட்டோம் அப்படின்னா, அதை குப்பையில் போடுறோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்ட ஒரு நேர்மறை சக்தியானது நம்மளை விட்டு விலகி போனதாக அர்த்தம். அதனால் இந்த மாதிரி தூக்கி போடுறதுனால நம்ம அந்த இடத்துல பூஜை அறையில் நம்ம வச்சு வழிபடக்கூடாது. அடுத்தது பழைய காலண்டர் இருக்குது, அதில் சாமி படம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த கேலண்டரை வச்சுக்கிட்டே இருப்பாங்க சில பேர். இல்லை பிடிச்ச சீனரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நம்ம பழைய கேலண்டரை வீட்டில் வந்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது மேலேயே சிலர் வந்து புது கேலண்டரை மாட்டுவாங்க. அது மாதிரி செய்யும்போது கணவரோட வருமானத்தை குறைக்கும், வீட்டில் முன்னேற்றம் தடைபடும். வீட்டில் வந்து கேலண்டரை வீட்டோட வாசல்லையோ கதவுக்கு பின்னாடியோ தொங்க விட்டோம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், தினசரி சண்டையும் பதற்றமான சூழ்நிலையும் உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேலண்டரில் வந்து அகோரமான படம், சோகமான படம் இதெல்லாம் இருக்கவே கூடாது. அத்தகைய காலண்டர் வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னா வாஸ்து தோஷத்தை உருவாக்கும், வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இரத்தக்கரை படிந்த போர்க்காட்சிகள், பாழடைந்த கட்டிடங்கள், காஞ்சி போன மரம், ஆவேசமான விலங்குகளோட படம் இதெல்லாம் இருக்கவே கூடாது. இது வந்து ரொம்ப அபசகுணமாக சொல்லப்படுது. வீட்டில் நம்ம பழைய காலண்டர் அட்டை இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சரி சாமி படம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம தூக்கி போடாமல் என்ன பண்ணுவோம்னா செல்ஃபுக்கெல்லாம் வந்து அந்த அட்டையை வந்து பயன்படுத்துவோம். இது மாதிரியும் செய்யக்கூடாது. அது மாதிரி செய்யறப்பையும் பண கஷ்டத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிழிந்த நாட்காட்டியை வீட்டில் வைக்கக்கூடாது, இது வாஸ்து தோஷத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த கேலண்டரை எங்கே மாட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு சுவரில் மேற்கு திசை நோக்கி மாட்டி வைக்கணும். இப்படி மாட்டினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கும், பணவரவு அதிகமாகும், மகிழ்ச்சி, அமைதி, நேர்மறை ஆற்றல் எல்லாம் அதிகமாகும். மேற்கு திசையில் மாட்ட முடியல, வேற எங்கே மாட்டலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு பக்கம் இருக்கிற சுவரில் தெற்கு திசை நோக்கி மாட்டணும். தெற்கு திசை யமன் திசையாச்சே, அதை நோக்கி எப்படி மாட்டுறது அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா இந்த வடக்கு அப்படிங்கிறது குபேரரோட திசை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த கேலண்டரில் நம்ம தேதி பார்ப்போம்ல, நாள் பார்ப்போம்ல, அப்போ நம்ம பார்க்குறப்ப நம்மளுடைய முகம் வந்து குபேர திசையான வடக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். அதே போல் சூரியன் உதிக்கக்கூடிய கிழக்கு திசை நோக்கி நம்மளுடைய முகம் இருக்கணும். எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை நோக்கி இருக்கவே கூடாது. கேலண்டரை தவறான திசையில வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து வருமானம் குறையும், கணவரோட வருமானமானது குறையும், நிதி இழப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால எக்காரணம் கொண்டு தெற்கு திசையில வைக்காதீங்க. அது மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த திசைகள்ல தப்பி தவறி கூட மாட்டி வைக்காதீங்க. அடுத்தது இந்த கடிகாரத்தை எங்க மாட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். கடிகாரங்கிறது நேரத்தை காட்டக்கூடிய பொருள் மட்டும் இல்லாம ஒரு ஆடம்பர பொருளா கூட போயிடுச்சு. அழகுக்காக சாதாரண கடிகாரங்கள் முதல் விலை உயர்ந்த மரத்தால் செய்யப்பட்ட கடிகாரங்கள் என பல வகையான கடிகாரங்கள் இருக்கு. இதை எந்த இடத்துல பார்த்தாலும் மாட்டுறாங்க. அழகுக்காக வீட்டில் வந்து ஹாலில் கண்ட இடத்துலலாம் மாட்டி வச்சோம் அப்படின்னா வீட்டில் நிம்மதியும் செல்வ செழிப்பும் குறைஞ்சிக்கிட்டே போகும். நேர்மறை சக்தியே வீட்டில் இல்லை அப்படின்னா வீட்டில் நிம்மதி இல்லாத சூழலும் பணப்பற்றாக்குறையும் ஏற்படும். வாஸ்து சாஸ்திரத்தில் இந்த கடிகாரம் தொடர்பான சில தவறுகளை செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து துரதிர்ஷ்டமும் தரித்திரமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடிகாரத்துக்குரிய வாஸ்துவை நம்ம பார்க்கலாம். கடிகாரத்தை வந்து வீட்டோட தெற்கு பகுதியில் எப்பவும் வைக்கக்கூடாது. அதாவது தென் திசையில் இருக்கும் சுவரில் கடிகாரத்தை மாட்டக்கூடாது. அதே சமயத்தில் குபேரருக்கு உகந்த திசையாக கருதப்படும் வடக்கில் வைக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் இந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா செல்வ வளம் நிறைந்து இருக்கும். வடக்கு திசையில் கடிகாரத்தை மாட்ட வசதி இல்லை அப்படின்னா கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய சுவரில் மாட்டலாம். பெரும்பாலான வீட்டோட கதவுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கடிகாரம் மாட்டியிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப கெடுதல், நல்லதில்லை. எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள நிறைய உண்டாகும். அதனால் இங்கே மாட்டாதீங்க. அப்புறம் நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நம்ம வசதிக்காக அதில் நேரத்தை வந்து மாற்றி மாற்றி வச்சுக்குவோம். அதாவது அஞ்சு நிமிஷம் முன்னாடி வச்சுக்குவோம், ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் அப்போ தான் கிளம்புவோம் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். இந்த கடிகாரத்தில் கரெக்டான நேரம் வைக்கிறது நல்லது. சரி வைக்கலையா, கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வேணாலும் வைக்கலாம், அதனால் தவறு கிடையாது. ஆனால் பின்னோக்கி எந்த காரணத்தை கொண்டும் வைக்கக்கூடாது. ஏழு மணிக்கு ஆறு ஐம்பதுன்னு நீங்கள் வாட்சில் வச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லதல்ல. இந்த கடிகாரத்தில் வந்து பெண்டுலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கடிகாரம் வந்து வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும் அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதே போல் ஏதாவது ஒரு இசையை இசைக்கும் கடிகாரமும் வீட்டுக்கு நல்லது. பெண்டுலத்தோட ஒளியும் கடிகாரத்தில் இருந்து வரக்கூடிய மெல்லிசையும் மனசுக்கு வந்து இதத்தை தருவதோடு வீட்டோட சூழலையும் நமக்கு வந்து நல்ல ஒரு நேர்மறை சக்தி பரவுவது போல இருக்க வைக்கும். கடிகாரம் பழுதடைஞ்சிருச்சு, உடஞ்சிருக்கு, அதில் சின்ன கிராக் இருக்குது அப்படின்னா அதை வீட்டில் வைக்கவே கூடாது. ஓடாத கடிகாரங்கள் வீட்டில் இருந்ததுன்னா பண பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஓடாத கடிகாரம் எப்படி நின்று போயிருக்கோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அது பழுதடைஞ்சிருந்தது அப்படின்னா உடனே சரி செய்யணும். சரி செய்ய முடியல அப்படின்னா தூக்கி போட்டுருங்க. பேட்டரினால இயங்கக்கூடிய கடிகாரம் நின்றுடுச்சுன்னா உடனே பேட்டரியை மாற்றிருங்க. அந்த கடிகாரத்தில் தூசு இல்லாமல் சுத்தமாக அதை பராமரிக்கணும். இந்த கடிகாரத்தில் பார்த்திங்கன்னா பல வடிவங்களில் கடிகாரம் கிடைக்கும். வட்ட வடிவத்தில், சதுர வடிவத்தில், செவ்வக வடிவத்தில். இது எது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமான கடிகாரங்கள் தான் ரொம்ப நல்லதாக மங்களகரமானதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த கடிகாரத்தை படுக்கை அறையில் மாற்றுறீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த படுக்கைக்கு மேலேயோ படுக்கும்போது அது நேராக அப்படி தெரிகிற மாதிரி அந்த இடத்துலையோ இருக்கக்கூடாது. அது வந்து மன அழுத்தத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த கடிகாரத்தை வாங்கும்போது நல்ல ஒரு இனிமையான வண்ணம், அதாவது மனதுக்கு அப்படியே ஒரு நெருடலை தரக்கூடிய ஒரு அடர்ந்த நிறங்கள் இருக்கக்கூடாது. அதாவது லைட் கலரில் வாங்குங்க. ரொம்ப டார்க் கலரில், பிளாக் கலர்லலாம் கடிகாரத்தை வாங்கி மாட்டாதீங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றலானது பரவும். அதன் மூலம் வீட்டில் பணம் பெருகும். ஏன் நீங்கள் கோடீஸ்வரராக கூட ஆகலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.